மாண்புமிகு கழகத்தின் பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க நடைபெறுகின்ற இந்த பிஎல்ஏ டூ முகவர்களுடைய ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டு ஆலோசனை வழங்க வருகை தந்திருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வேணுகோபால் அவர்களே, அதே போன்று நம்மளுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கி வருகை கொண்டிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர், இந்த மாவட்டத்துடைய பொறுப்பாளர் அருமை அண்ணன் சிங்காரம் அவர்களே, சிவகுமார் அவர்களே, அண்ணன் ரஞ்சன் அவர்களே, அதே போன்று ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் தம்பி கண்ணபிரான் அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, எல்லாரையும் பேரில் டூலாம் அழைச்சி கொண்டு போயிட்டு கழகத்துடைய பகுதி ஒன்றிய செயலாளர்லாம் அங்கே கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பரிமாறியிருக்கின்றார்கள். அதே போன்று இன்றைக்கும் அழைத்து வர வேண்டும். இந்த சொல்லுகின்ற கருத்துக்களை நீங்கள் வராதவர்களிடத்தில் எடுத்து சொல்லி அடுத்த கூட்டத்திலே நாம் எல்லாம் ஒன்றுபட்டு இந்த திருட்டு திமுக ஆட்சியை நாம் எல்லாம் வீட்டுக்கு அனுப்புவதற்கு நாம் அனைவரும் தயாராக வேண்டும் என்று சொல்லி அனைவரும் நம்ம உறுதிமொழி எடுத்துக்கணும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர், அவரை தான் முதலமைச்சர் ஆக்கிறோம் அப்படின்ற ஒரே எண்ணம்.
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்களை வணங்கி கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்டம் பரங்கிமலை தெற்கு ஒன்றியம், வடக்கு ஒன்றியம், கிழக்கு ஒன்றிய ஒன்றியத்திற்கு சார் உட்பட்ட ஊராட்சிகளில் இன்றைக்கு பிஎல்ஏ டூ ஆலோசனை கூட்டத்துக்கு கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், கழக அமைப்பு செயலாளர், நமது சென்னை புறநகர் மாவட்டத்தின் தேர்தல் துணை செயலாளரும் நமது சென்னை புறநகர் மாவட்டத்தின் தேர்தல் பொறுப்பாளர் அருமை சகோதரர் எஸ். வர்த்தக அணி கழக வர்த்தக அணி துணை செயலாளர் தம்பி.
பணியாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே சென்னை புறநகர் மாவட்டம் பரங்கிமலை தெற்கு, கிழக்கு, வடக்கு ஆகிய மூன்று ஒன்றியங்களைச் சேர்ந்த பூத் லெவல் ஏஜென்ட், சுருக்கமாக பிஎல்ஏ ரெண்டு, தமிழில் சொல்ல வேண்டுமானால் பாக நிலை முகவர், இப்படி சொல்லக்கூடிய அந்த பிஎல்ஏ டூ பயிற்சிக்காக கூட்டப்பட்டிருக்கின்ற இந்த கூட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கின்ற சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் கே பி கந்தன் முன்னாள் எம்எல்ஏ அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற கழக அம்மா பேரவையுடைய துணை செயலாளர், பரங்கிமலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பெரும்பாக்கம் ராய் சார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் மட்டும் போதாது, கரகோஷம் மட்டும் போதாது, களப்பணி ஆற்ற வேண்டும். இங்கே நான் குறிப்பிடுகிறேன் என்று யாரும் வருத்தப்படக்கூடாது. என்னை பொறுத்தவரையில் பணி களப்பணி சரியாக இருக்க வேண்டும். சரியில்லை என்று சொன்னால் என்னோட நெருங்கியிருந்தாலும் கூட நான் கேள்வி கேட்பேன். எனக்கு வேலை ஆகணும், அவ்வளவுதான். வேற தனிப்பட்ட கோபமெல்லாம் கிடையாது. பரங்கிமலை தெற்கு, வடக்கு, கிழக்கு மூன்று ஒன்றியங்களையும் சேர்ந்து இருநூத்தி நாலு பூத்துகள் பாகங்கள் உள்ளன. இருநூத்தி நாலு பாகங்களிலிருந்து பிஎல் டூ அனைவரும் தவறாமல் வந்திருந்தால் இந்த இடம் போதாது, ரோடு கூட நின்றுக்கணும்.
மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கே பி கே அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாவட்ட பொறுப்பாளர்கள் அண்ணன் சிவகுமார் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ரஞ்சித் பெர்னாண்டோ அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர் அண்ணன் கார்த்திக் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த பரங்கிமலை தெற்கு ஒன்றியம் கழக செயலாளரும் மற்றும் கழக அம்மா பேரவை செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் பெரும்பாகத்தார் அவர்களுக்கும் மற்றும் கழக அம்மா பேரவை துணைச் செயலர் கோவிலம்பாக்கம் துணைத் தலைவர் அன்பு சகோதரர் ஸ்ரீ மணிமாறன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கழக ஒன்றிய கழக தெற்கு ஒன்றிய கழக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை தம்பி விஸ்வநாதன் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற கழக இலக்கிய அணி துணை செயலாளர் திரு அன்பு சகோதரர் சக்திவேல் அவர்களுக்கும் மற்றும் கழக வர்த்தகர் அணி துணை செயலாளர் அன்பு தம்பி பார்த்தசாரதி அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட அணி நிர்வாகிகள் தம்பி கார்த்திக், தம்பி கோபிநாத் மற்றும் இங்கே கழகத்தினுடைய முன்னோடிகள், கழகத்தின் பல்வேறு மாவட்ட ஒன்றிய பொறுப்பு, மாநில பொறுப்புகள் வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் நம்மளுடைய வடக்கு, கிழக்கு, தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக வருகை தந்த அனைத்து பிஎல்ஓ முன்னோ கழக முன்னோடிகள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்ததுக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.